சக்ரவியூகம் உடைத்த இளம் வீரன் அபிமன்யுவின் கதையைத் தெரியுமா? ஒரு அமைதியான நாள். அர்ஜுனன் தனது மனைவி சுபத்ராவுடன் பேசிக் கொண்டிருந்தான். அவள் கருவுற்றிருந்தாள். சக்ரவியூகம் அதை எப்படி உடைக்க வேண்டும் என்பதைச் சொன்னான். அப்போது அவள் வயிற்றிலிருந்த அபிமன்யு அனைத்தையும் கேட்டான். ஆனால் சக்ரவியூகம் விட்டு வெளியே எப்படி வருவது என்பதை கூறுவதற்குள் சுபத்ரா தூங்கிவிட்டாள். குருக்ஷேத்திரப் போர் வந்தது. கௌரவர்கள் சக்ரவியூகம் அமைத்தார்கள். பாண்டவர்கள் குழம்பினர். அப்போது முன் வந்தான் அந்த இளம் வீரன் அபிமன்யு. அவன் உள்ளே நுழைந்தான். வியூகம் உடைந்தது. ஆனால் வெளியேறும் வழி தெரியவில்லை. போர் விதிகள் காற்றில் பறந்தன. அபிமன்யு வெறும் கைகளால் கடைசி மூச்சு வரை போராடினான். இறுதியில் துரியோதனனின் மகன் லட்சுமணன் அந்த வீரனைக் கொன்றான். இது ஒரு வரலாறு.